என் பேர் பால் பாண்டி. எனக்கு இன்னொரு பேர் இருக்குது, குவாட்ரு பாண்டி. போடுறா பாட்டா. குத்தடி குத்தடி சைலக்கா, குடிச்சிட்டு குத்தடி ஐலக்கா, சரக்கு குடிச்சா சொர்க்கங்கா, பாலை குடிச்சா நரகங்கா. ஏய், எவனாவது என்கிட்ட வச்சுக்கிட்டீங்க உங்களுக்கு ஊத்திடும்டா பால்.
நீ இப்படியே குடிச்சுன்னு இருந்தா உனக்கு ஊத்திடுவாங்கடா பாலு.
ஏய், அவன்டா அவன் அவன் இருந்தாலும் என்கிட்ட முன்னாடி வந்து பேசுங்கடா. குவாட்ரு பாண்டிக்கிட்டே வா பிள்ளைக்கா பயலுங்களா. ம்
யோ, என்ன ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? தினைக்கும் இப்படி குடிச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? வீட்டுல வயசு பிள்ளை வச்சுன்னு இதெல்லாம் தேவையா? ஏன் இப்படி மானத்தை வாங்குற? வாயா போலாம்.
ஏய் ஏய் நிறுத்துரி, வந்துட்டா ஏயான் நோயான்னுட்டு போடி என்கிட்ட.
யோ, இப்படி தினைக்கும் குடிச்சிட்டே இருந்தேனா இந்த மங்களம் அமங்கலமா ஆயிருவியா?
ஓ, அப்போ இந்த பூவும் பொட்டும் வச்சுன்னு முணிக்க முடியாதான் கவலை, இந்த புருஷன் மேல அக்கறை இல்லை, அப்படிதானே?
ஐயோ, நான் அப்படி சொல்ல.
ஆ ஏய்
பாவம் இந்த பொண்ணு இந்த குடிக்காரங்க கூட எப்படிதான் ஓரியாடலாம் தெரியல. இந்த மங்களம் பொண்ணுக்காக கொப்பு கொட்டுறா பாவம்.
விடுப்பா, அம்மா விடுப்பா.
அம்மா, அப்பா ஏம்மா தினமும் குடிச்சிட்டு வருது? என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்லெல்லாம் அவங்க அம்மாவோடவும் அப்பாவோடவும் ஸ்கூல்ல நடந்த கதையெல்லாம் பேசிட்டு ஒன்றா சாப்பிட்டு தூங்குவாங்களாம். நம்ம வீட்டில் ஏம்மா அப்பா அப்படி இல்லை?
அப்பாவும் கண்டிப்பா மாறிடுவாரா, நீ கவலைப்படாத.
அப்பா, அப்பா,
அம்மா சாப்பிட்டியாடா?
அப்பா, நீ ஏன்ப்பா இப்பெல்லாம் இப்படி இருக்க? முதல்லலாம் நான் நல்லா தானே இருந்தேன், இப்பெல்லாம் ஏன் தினமும் குடிச்சிட்டு வர?
அப்பா தோத்துட்டேன்டா, அதான் இப்படி எல்லாம்.
தோத்துட்டியா? என்னப்பா சொல்ற?
அதுவா, அது
என்னங்க வந்துட்டீங்களா? இருங்க, குடிக்க தண்ணி எடுத்துட்டு வரேன்.
அதை விட மங்களம் ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் மங்களம்.
சந்தோஷமான விஷயம் என்னங்க?
எனக்கு சம்பளத்தில் ஒரு 500 சேர்த்து கொடுத்துருக்காங்க.
அப்படியா?
இனிமேல் மாதம் 10,500 சம்பளம் வாங்க போகிறேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷங்க.
ஆ
இருங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு போட்டு எடுத்துறேன், பசியோட இருப்பீங்க.
சரி.
அண்ணே.
டேய் வாடா கண்ணா.
அண்ணே, நான் சென்னையில் ஒரு கம்பெனி இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தேன்ண்ணே.
ஆமா.
அந்த கம்பெனியில் வேலை கிடைச்சிருக்குண்ணே.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. அப்பா அம்மா போனதுக்கப்புறம் நான் உன்னை எப்படி வளர்க்க போறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பரவாயில்லடா, உன்னை நான் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்டேன்டா. அம்மா எவ்வளோடா சம்பளம்?
ஸ்டார்டிங்கில் 25,000 அண்ணே. சரிண்ணே, நான் போயிட்டு. அண்ணே.
ஆ ஆ
அண்ணே. சரிண்ணே, நான் போயிட்டு நாளைக்கு கிளம்புறதுக்கான ஏற்பாடு பண்ணுறேண்ணே.
ஆ.
அப்பா, அப்பன்னா நீ சித்தப்பாவை பார்த்து பொறாமப்படுறியா?
ஐயோ என்னம்மா அப்படி சொல்கிற? நான் பெக்காட்டியும் நீயும் அவனும் ஒன்றுதாம்மா. ஆ, எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா நான் பார்த்து வளர்ந்த பையன் எடுத்த எடுப்புல 25,000 சம்பளம் வாங்கிட்டான். நான் 10 வருஷமாக வேலை செஞ்சு இப்போ தான் 10,500 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன். ஆனால் அப்பா எங்கேயோ தோத்துட்டேன் தானே நினைப்பான். நான் தோத்துட்டேன்டா அப்பா, தோத்துட்டேன்ல. ஆ தோத்துட்டேன்டா.
அப்பா ஃபீல் பண்ணாதப்பா, எல்லாம் சரியாயிடும்.
சரி நீ போய் சாப்பிடு போ.
எப்பா.
அடியே எல்லாம் எடுத்து உள்ள வை.
ஆ? ஆ.
வாய் வேற நம்ம நம்மனுது. எங்கேயாவது மருந்து கிடைக்குமான்னு பாத்துட்டு வந்துடுறேன்.
சரி, கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டு வாம்மா, ஸ்கூலுக்கு வர டைம் ஆச்சு.
ம்.
ம். யோ, போய் சரக்கு எத்துனா போ.
சரக்கா? ஏமா அதெல்லாம் இங்க விக்கிறது இல்லம்மா. இது என்ன வீடா இல்ல ஒயின் ஷாப்பா?
யோ, எல்லாம் தெரிஞ்சுதான் வந்துக்கிறேன். போ, போய் ரம்மி விஸ்கில எல்லாம் 10 10 எத்துனா போ.
10 10ஆ?
ம்.
ஐயோ ஏமா, பிராந்தி மட்டும்தான் இருக்கு. அதுவும் 1 2 தான் கொடுக்க முடியும். இல்லைன்னா மத்த குடிகாரங்க எல்லாம் வந்து என்கிட்ட சண்டை போடுவாங்க.
யோ, என்னையா நீ? போ, போய் இருக்கிறது எத்துனா.
ம் ம் இங்கே இரு.
ம். டைம் வேற ஆகுது.
இந்தா இந்தா
ஆ ஆ.
500 ரூபாய் ஆச்சுமா.
ம், தரையா. இந்தா.
ம் ம் கலிகாலம்டா.
ஆ. ம்.
யாரியாவ பெரிய குடிகாரியா இருப்பா போல. போ.
ஷாலோ, ஏ ஷாலோ, கதவை தொறடி. இப்ப திறக்கிறையில கதவை அடிச்சு உடைத்தா.
யாரும்மா நீங்க?
என்னடி ஷாலோ, புது வீட்டுக்கு வந்ததும் இம்மா பெருசாயிட்டு இருக்கிற, புடவெல்லாம் கட்டின்னுக்கிற, என்னையே யாரும் கேக்குறியாடி?
நீங்க யாரோ நினைச்சு என்கிட்ட பேசிட்டீங்க. நீங்க யாருன்னு எனக்கு தெரியலம்மா.
10 மாசம் பெத்த தாய யாருன்னு கேக்குறியாடி? என்னையே யாருன்னு தெரியலையா?
ஏய் என் பொண்டாட்டியை நான் மட்டும் தான் அடிக்கணும், நீ யாரு அடிக்கிறதுக்கு?
உங்க பொண்டாட்டியா? சாரி சார், நான் என் புள்ள ஷாலுன்னு நினைச்சேன், ஊட்ட மாத்தி தட்டி விட்டேன். இங்க பக்கம்தான் குடி வந்திருக்கோம், குடி குடி வந்திருக்கோம்.
அடியே மங்களம், யாருடி இவ? சரியான குடிகாரியா இருப்பா போல.
ம், அப்ப நீ யாரு?
அடியே, ஆம்பளைங்களுக்கு உடம்புலையும் மனசுலையும் 1000 வலி இருக்கும், அதனால குடிக்கிறாங்க. பொம்பளைங்களுக்கு என்னடி இருக்கு? உள்ள போ, போய் சாப்பாடு எடுத்து போ.
எவனா இருந்தாலும் வாங்கடா, கீர்த்தனா கிட்டியாவா?
ஐயோ அம்மா, நீ கம்முனு வாமா, எல்லாம் அசிங்கமா பாக்குறாங்க, வாமா.
ஏய் சொல்றி, பால் அரை கிலோ கேட்டா தரமாட்டானா, லிட்டர்ல தான் நொட்டுவானா.
ஐயோ வாமா, வீட்டுக்கு போலாம். ஐயோ வா. ஐயோ
வாங்கடா எவனா இருந்தாலும். ஏ சொல்றி, ஏய்
வாமா,
ஏ சொல்றி, அவனே கிடக்குறாங்க பிஸ்கோத்துங்கடியே.
வா நீ உள்ள.
என்ன வாண்டி அவளுக்கு கத்திக்கினே கிடக்குறா?
தெரியலங்க, நீங்க சாப்பிடுங்க.
ஏய் ஷாலு, போய் கொஞ்சம் சோறு போட்டு எடுத்துனா போடி.
அம்மா, இப்பதானம்மா ஸ்கூல் விட்டு வந்தேன், இனிமே தானம்மா சாப்பாடு செய்யணும்.
சோறு இல்லையா? நானே பஸ்ல இருக்கிற சோறு இல்லையா? போடி போய் எங்கன்னா வாங்கி வந்து குடுறி, போடி போடி. சோறு இல்லையா?
ஆண்டி,
என்னம்மா?
சாப்பாடு இருந்தா போடுங்க ஆண்டி, எங்க அம்மாவுக்கு பசிக்குதா.
சரிம்மா போடுறேன். அதுக்கே அழுவுற?
இல்ல ஆண்டி, அம்மா சாப்பாடு செய்யலன்னு என்ன அடிச்சிருச்சு ஆண்டி.
ஐயோ, சரிம்மா கொடு, நான் சாப்பாடு போட்டு தரேன், கொடு. இந்தாம்மா சாப்பாடு.
சரிங்க ஆண்டி.
ம், சாப்பிடுங்க.
என்னடி மங்களம், சோறு செய்யலைங்கிறதுக்காக அந்த பிள்ளைய போட்டு இப்படி அடிச்சிருக்கு? பாவல்ல அந்த பிள்ளை. ஆ
அப்போ நீ பண்றதெல்லாம்ப்பா என்ன பார்த்தா உனக்கு பாவமா தோணலையா?
கீர்த்தனா, கீர்த்தனா,
என்னயா?
எதுக்கு அந்த பிள்ளைய அடிச்சவ? எங்க உன் புருஷன்? அவனை கூப்பிடு, நான் பேசிக்கிறேன்.
அவனா ஓடி போயிட்டான் என்ன விட்டு புட்டு. போயா போ, போய் உன் குடும்பத்தை பாரு. வந்துட்டான்.
அண்ணே.
டேய் வாடா வாடா.
என்னண்ணே எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா. எங்களெல்லாம் இப்பதான் பார்க்கணும்னு தோணுச்சா? அப்போ சென்னையில வேலையெல்லாம் எப்படா போகுது?
எல்லாம் நல்லா போகுதுண்ணே. என்ன நீ இவ்வளோ தெளிவா இருக்க? நான் கூட எங்கேயாவது குடிச்சிட்டு ரோட்ல படுத்து கிடப்பேன்னு நினைச்சேன்.
டேய் போடா, போய் முதல்ல கை கால் கழுவிட்டு வா, சாப்பிடலாம். மங்களம், தம்பி வந்திருக்கான் பாரு, சாப்பாடு போட்டு கொடு.
சரிங்க.
டேய் போடா, போய் கை கால் கழுவிட்டு வாடா, சாப்பிடலாம்.
சரிண்ணே.
அம்மா, ஏம்மா இப்படி பண்ற? எல்லாரும் பார்த்தா அசிங்கமா இருக்குமா? சொன்னா கேளு, வாமா.
ஏய் ஷாலு, வாடி, நீயும் வந்து ஆடுவா அம்மா கூட.
ஐயோ அம்மா.
நீ எல்லாம் பொம்பளையாடி, பொம்பளையா இருந்துட்டு ரோட்ல இப்படி குடிச்சிட்டு வந்து ஆட்டம் போறது மட்டும் இல்லாம இந்த பொட்டை புள்ளைய ரோட்ல இழுத்து வந்து அசிங்கப்படுத்துற.
மிஸ்டர் பால் பாண்டி சார், இதெல்லாம் உங்களுக்கு இப்பதான் தெரியுதா? இதே இப்படி நீங்க பண்ணும்போது இந்த மத்தவங்க எல்லாம் பார்த்து சிரிக்கும் போது உங்க குடும்பத்துக்குலாம் அசிங்கமா இருக்காதா? அது எப்படி சார் குடிகாரனுங்க இருக்கலாம், ஆனா குடிகாரங்க இருக்க கூடாதா? நல்லா இருக்குது சார் உங்க நியாயம். உங்களுக்கு இருக்கிற அதே உடம்பு வலியும் மனசு வலியும் தான் உங்க பொண்டாட்டிக்கும் இருக்குது. அவங்க எல்லாம் குடிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க. எதுக்காக சார் குடிக்கிறீங்க?
நான் தோத்துட்டேம்மா, தோத்துட்டேன்.
யார் சார் சொன்னா நீங்க தோத்துட்டீங்கன்னு? உங்க கூட வேலை செஞ்ச பசங்க தான் உங்ககிட்ட தொழிலையும் கத்துட்டு இப்ப தனியா ஒரு தொழில் ஆரம்பிச்சு லட்சக்கணக்குல சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கு சொல்லி கொடுத்த குரு நீங்க. உங்களால முடியாதா? இந்த குடினாலதான் சார் உங்க தொழிலையும் விட்டுட்டு உங்க குடும்பத்தையும் இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க.
மன்னிச்சிரு மங்களம், உன்னையும் பிள்ளையையும் புரிஞ்சுக்காம என்னோட சுயநலத்துக்காக இப்படி இருந்துட்டேன். மன்னிச்சிருமா. ஐயோ, நீ ஏம்மா என் காலில் விழுற? நான் தாம்மா உனக்கு நன்றி சொல்லணும், என் புத்தியை தெளிய வச்சதுக்கு.
அண்ணே
டேய் கண்ணா, நீ எதுக்குடா என் காலில் விழுற?
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அண்ணா. கீர்த்தனை வேற யாரும் இல்லைண்ணா, என் லவ்வர் தான் அண்ணா.
என்னடி?
டி கண்ணா, இன்னைக்கு உன்னை விடுற மாதிரி இல்ல. என்ன எப்பதான்டா கல்யாணம் பண்ணிப்ப?
எனக்கு என்ன பண்றதுனே தெரியலடி.
என்னடா கழட்டி விழான்னு பாக்குறியா?
ஏய் சி,
டேய் என்னடா என்னன்னு சொல்லு, எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம்.
நம்ம கல்யாணத்தை பத்தி என் வீட்டுல பேசணும்ல.
ஆமா பேசணும் தான்.
இப்ப இருக்கிற சூழ்நிலை எங்க அண்ணன்கிட்ட நான் பேச முடியாது. என் அண்ணன் முன்ன மாதிரிலாம் இல்ல, இப்ப நிறைய குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு தான் இருக்கு. எங்க அண்ணி அவங்க பொண்ணும் இப்ப சந்தோஷமாவே இருக்கிறது இல்ல. இந்த நிலைமையில நான் எப்படி சொல்லுவேன் சொல்லு?
அவ்வளவுதானடா, விடு நான் பாத்துக்கிறேன்.
என்னடி பண்ண போற?
நடக்கிறத மட்டும் பாரு. மன்னிச்சிருங்க, இதெல்லாம் ஒரு டிராமா தான். இது என் பிள்ளைலாம் இல்ல, என் அக்கா பொண்ணு. இவளுக்கு சினிமால ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம். அதனாலதான் அவளை வச்சு ஒரு ப்ளே பண்ணோம். மன்னிச்சிருங்க.
ரொம்ப நல்லா நடிக்கிறம்மா, கண்டிப்பா உனக்கு சினிமால சான்ஸ் கிடைக்குமா. டேய் கண்ணா, உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா. டேய்
ரொம்ப நன்றிமா, என்னால முடியாத நீ சாதிச்சு காட்டிட்ட.
அக்கா நான் ஒன்றும் பண்ணலக்கா, அவர் மனசு வச்சனாலதான் அவரால மாற முடிஞ்சுச்சு.
இருந்தாலும் அதுக்கு காரணம் நீதானம்மா. ரொம்ப நன்றிமா.
பரவாயில்லக்கா.
என்ன நீ இன்னும் பேசிட்டே இருக்கீங்க? சட்டு போட்டு ஆக வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியது தானே?
அவசரமாடா உனக்கு, புடிக்கடா அவனை.
எங்க ஓட பாக்குற? நில்லுடா, நில்லுடா.